Ulahan தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். சில கருத்துக்களை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அப்படி சொல்லாமல் இருந்தால் இந்த தமிழ்ச் சமுதாயம் வெல்லாமல் போய்விடும், தமிழ் நில்லாமல் போய்விடும். இந்த சங்கி என்று ஒரு சொல், சனாதனம் என்ற ஒரு சொல் இன்றைக்கு வழக்கத்திலும் புழக்கத்திலும் இருக்கிறது. சங்கி என்பது நன்றாக தெரிந்த ஒன்று. அதாவது மத சண்டை போடுவதற்கு சகிக்காதவர்கள், சளைக்காதவர்கள். ஆனால் அதையும் கடந்து ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? சண்டி, சண்டி என்று சொல்ல வேண்டும். அது அதாவது எப்படின்னா, நான் சங்கி இல்லை அப்படிம்பாங்க ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல வந்து இல்லை அது வந்து ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு சொல்லி மறைமுகமாக அதை சொல்லுவாங்க. அண்மையில் ஒருவர் மிகப்பெரிய மிகப்பெரிய அவர் உழைப்பால் வந்தார். அவர் நம்புகிற கடவுள் ஆன்மீகம்லாம் விட்டுருங்க, அவர் தந்த உழைப்பு அவரை இந்த உச்சத்தில் கொண்டு வச்சிருக்கு. அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தார். இந்த நாடு வந்து வேதங்கள் தோன்றியது. இல்லை, வேதங்கிறது அந்த காலத்து பதிவு, அவ்வளோதான். அது ஒன்றும் பெருசு இல்லை. அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்கன்னு பல பேர் உண்மையும் இருக்குது, பொய்யும் நிறைய இருக்குது. உபநிடதங்கள் எப்படி தோன்றுச்சுங்கிறதும் தெரியும். உங்கள் வேதங்களையே மறுத்து உபநிடதங்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கு. சில உயர்ந்த தத்துவங்களும் ஒன்று ரெண்டு இருக்குது, அவ்வளோதான். கீதையும் ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில சொற்றொடர்கள் மக்களை கவரும்படியாக இருக்கிறது. அதில் பற்றற்ற நிலை பற்றி கூட குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யோகங்கள் பற்றி இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதில் வருணாசிரமம் என்பது எவ்வளோ பெரிய சிரமமான ஒன்று. மனிதனை சிரமமான ஒன்றில் அந்த வருணாசிரமம்.